இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கார்த்திகை நட்சத்திரமானது 4 பாதங்களை உடைய நட்சத்திரம். ஒரு பாதம் மேஷத்திலும் மற்ற 3 பாதங்கள் ரிஷபத்திலும் இருக்கிறது. காலபுருஷ தத்துவத்தில் முதல் பாவகமாக பாவிக்கப்படக்கூடிய மேஷ ராசியில் ஒரு பாவம், அதாவது தலைப்பகுதியில் ஒரு பாதமும் மீதமுள்ள 3 பாதங்களும் முகத்தை சுட்டிக்காட்டக்கூடிய இரண்டாவது ராசியிலும் அமைகிறது. வானமண்டலத்தில் இதனுடைய தோற்றம் கத்தி போன்றும் வாள் போன்றும் தோற்றமளிக்கிறது. இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை இவர்களுடைய உடலமைப்பு 2 விதமாக இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரம் மேஷ ராசியைச் சேர்ந்தவர்கள் ஒரு விதமாகவும், கிருத்திகை நட்சத்திர ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு விதமான தோற்றம் இருக்கிறது. குணாதிசயங்களும் சற்று வேறுபடுகிறது. இவர்களை பொறுத்தவரை நடுத்தர உயரமாக இருக்கக்கூடியவர்கள், வைட்டமின் குறைபாடு உள்ள உடலமைப்பு உடையவர்கள், அடிக்கடி வியர்க்கும் உடல் தன்மை உடையவர்கள், குழப்ப நிலையில் இருப்பது போலவே இவர்களுடைய முகத்தை தோற்றமளிப்பார்கள். தெளிவான அழகான முகத்தை உடையவர்கள், தாயின் மீது அதீத அன்பினை கொண்டவர்கள். இவர்களுக்கு இந்த பிறப்பு ஏன் என்று பார்ப்போமேயானால், இவர்கள் முற்பிறவியில் சகோதரர்களுக்கு துரோகம் செய்தவர்களாகவும், மண்ணினால் சாபம் பெற்றவர்களாகவும், பிறருடைய சொத்துக்களை அபகரித்ததினால் ஏற்படக்கூடிய சாபங்களினாகவும், பிறருடைய சொத்துக்களை அபகரித்ததால் ஏற்பட்ட சாபங்களினாலும், மருத்துவம் சார்ந்த சாபங்களினாலும், காவல் சார்ந்த துறைகளிலே இவர்கள் பெற்ற பாவங்களினாலும், மூலிகைகளின் சாபங்களினாலும், விவசாய நிலங்களை பாதித்து அதனால் வரக்கூடிய கர்மாக்களை சுமந்ததினாலும் இவர்கள் இந்த பிறப்பினை எடுத்திருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை கொஞ்சம் மூர்க்கத்தனம் உடையவர்கள், சுயநலக்காரர்கள், கடன் வாங்குவதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. ஆண்களாக இருப்பின் சுமூகமான திருமண வாழ்க்கையினை பெற்றிருக்கிறார்கள். பெண்களாக இருப்பின் கணவரோடு மாற்று கருத்து ஏற்படுகிறது. இவர்கள் தன் சொந்த ஊரை விட்டு நகர்ந்து வெளியூரில் தங்குபவர்களாக இருக்கிறார்கள். வாழ்க்கையின் 20-25 வயதுக்குள்ளே பல அனுபவங்களை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். துரோகத்தை தாங்க முடியாத மனநிலையுடையவர்கள். குழந்தைகளை மிகவும் கட்டுக்கோப்பாக திறமைசாலிகளாக வளர்க்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். பணிபுரிந்து கொண்டிருக்கும் பொழுதே பகுதி நேரமாக தொழில் செய்யக்கூடியவர்கள், சுயதொழிலாய் செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய உடல் எந்த மாதிரியான கர்மாக்களை இங்கு எதிர்கொள்ள வேண்டி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நரம்பு சார்ந்த பிரச்சனைகள். இந்த நட்சத்திரமானது அமைந்திருக்கக்கூடியது ஆல்ரெடி இது சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் அமர்ந்திருக்கக்கூடிய மேஷமும் மிக சூடான பகுதி. ரிஷபத்தை பொறுத்தவரை கொஞ்சம் குளிரான ஒரு அமைப்பினை உடையது. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிக கடுமையான வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள். 2, 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் சைனஸ் போன்ற பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுகிறார்கள். குறிப்பாக அது மூக்கு பகுதியில் இவர்களுக்கு மூச்சு விடுதலை சிரமப்படுத்துவது போல் அமைகிறது. காது வலி, பித்த மயக்கம், தலைவலி போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள். மிக கடுமையான அல்சரை உடையவர்களாக, அதாவது வயிற்று புண்ணை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஆண்களாக இருப்பின் விந்து பிரச்சனை ஒரு சிலருக்கு இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஏதேனும் ஒரு பகுதியிலாவது சர்ஜரி செய்திருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ரத்தம் சார்ந்த நோய்களை உடையவர்களாக இருக்கிறார்கள். பெருவாரியாக இல்லை என்றாலும் சின்ன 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 பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படுது. ரத்தம் சார்ந்து பிரஷர், ரத்த அழுத்தம் உடையவர்களாக இருக்கிறார்கள். இதய ரீதியான பிரச்சனைகள் உடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான படிப்பு படிக்கிறாங்க அப்படின்னா, மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கிறார்கள். பொறியியல், இயற்பியல், மின்சாரம் சார்ந்த துறை, கலைத்துறை, கட்டிடத்துறை, பியூட்டிஷியன், ஃபேஷன் டெக்னாலஜி, ஆர்கிடெக்சர் மாதிரியான போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்கள் வந்து இந்த நட்சத்திரத்துக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இவர்களுடைய தொழில் எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, மருந்து சார்ந்த தொழில், பியூட்டி பார்லர், விவசாயம் செய்யறாங்க ஒரு சில பேர், சித்த மருத்துவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், நெல்மண்டி வைத்திருக்கக்கூடியவர்கள், மூலிகை சார்ந்த தொழிலை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஸ்பேர் பார்ட்ஸ், நெருப்பு சார்ந்த தொழில், வெப்பம் சார்ந்த தொழில் இருக்கிறார்கள், ரயில்வே துறையில இருக்கிறாங்க, இயற்பியல் துறை, மின்சாரம், அனல் மின் நிலையத்துல பணிபுரியவர்களாக இருக்கிறார்கள், ஆடை உற்பத்தி, ஃபேன்சி ஸ்டோரு, நகைக்கடை, ஒரு சிலர் மாமிச கடை வைத்திருக்கிறார்கள். அந்த மாமிச கடை வைத்திருக்கக்கூடியவர்கள் கடுமையான கர்மாக்களை சுமந்து கொண்டு வந்தவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை மாமிச கடை அப்படிங்கிறது இவர்கள் வைக்கவே கூடாது. இவர்களுக்கு என்ன மாதிரியான நட்சத்திரத்துல வந்து வாழ்க்கை துணை அமைதுன்னு பார்த்தோம்னா, இவர்கள் பெரும்பாலும் பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி, திருவாதிரை, சதயம், சுவாதி, மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம், அஸ்வினி, மூலம், மகம், அஸ்தம், ரோகிணி, திருவோண நட்சத்திரங்கள்ல இவர்களுக்கு இந்த நட்சத்திரத்துக்குள்ளாரதான் பெரும்பாலும் இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமையுது. இவர்களுக்கு வந்து வாழ்க்கை துணை அமைஞ்சா ரொம்ப மிகவும் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை. ஒரு சிலர் வந்து சில சாபத்தினால இவர்கள் அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை முறை அமைக்கிறார்கள். அதுல பார்த்தோம்னா யார் இவர்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா, ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களை இவர்கள் வாழ்க்கை துணையாக அமைந்தால் இவர்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்பவே கேள்விக்குறியாக இருக்கும். இவர்களை பொறுத்தவரை இவர்கள் பெற்று வந்த சாபங்களினால், இவர்களை பொறுத்தவரையில் இவர்கள் பெற்ற தோஷங்களினால் இவர்களுக்கு சில சிறப்புகளும் உண்டு, சில சங்கடங்களும் உண்டு. அந்த வகையில பார்த்தோம்னா இவர்களை பொறுத்தவரை வாஸ்து பிரச்சனை இருக்கிற வீட்டுல இவர்கள் குடியிருப்பார்கள். எந்த வீட்டுக்கு இவர்கள் போனாலும் அந்த வீட்டுல வாஸ்து பிரச்சனை இருக்கும். அந்த வாஸ்து பிரச்சனையை சரி பண்ணி இவங்க வீட்டுல குடியிருக்க மாதிரியான சூழ்நிலை வரும். அப்படி இல்லைன்னா தன்னுடைய கர்மாக்களின் அடிப்படை சில பேருக்கு சரி பண்ண முடியாமலேயே இருக்கும். பெரிய வீடு கட்டி வச்சிருப்பாங்க, அந்த வீட்டுல இவர்களால் குடியிருக்க முடியாது.
அந்த மாதிரியான ஒரு தோஷம் இவர்களுக்கு இருக்கும். தோட்டம் தரவும் நிறைய நிலங்கள் வச்சிருப்பாங்க. அந்த ஊர்லயே இவர்கள் குடியிருக்க முடியாம போகும். அதை வேற யார்கிட்டயா கொடுத்து விவசாயம் பண்ற மாதிரியான சூழல் ஏற்படும். சகோதரர்களுக்கு தோஷமுடைய நட்சத்திரமாக சிலருக்கு அமைகிறது. சகோதரர் கூட நல்லுறவு இல்லாம போகும். அப்படி இல்லைன்னா சகோதரர்களுக்கு இவர்கள் ஆகாமலே போயிடுவாங்க சுத்தமா. இல்ல ஒரு சிலருக்கு சகோதர பாதிக்குது, ஒரு சிலருக்கு சகோதரரை பாதிக்கிற விதமாகவே அமையுது. இதுல ஒன்னாம் பாதத்துல பிறந்தவங்க, இதுல கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்தில் பிறந்தவர்கள் வீடு, சொத்து பிரச்சனை, சகோதர பிரச்சனைகளை இவர்கள் எதிர்கொள்கிறார்கள். ரெண்டாம் பாதத்துல பிறந்தவர்கள் தந்தைக்கு ஆகாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எலும்பு பிரச்சனை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அதிக ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆசிரிய பணியில் இருக்கிறார்கள், குருமார்களாக செயல்படுகிறார்கள், கலைத்துறையில் நல்ல ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை முருகனுடைய அனுகடாட்சம் பெற்ற நட்சத்திரம் என்பதால் இவர்கள் முருகனை வழிபடுவது மிகச் சிறப்பு. இவர்கள் தங்களுடைய இளமை காலம் வரை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய அமைப்பு. ஒரு 20-25 வயது வரை இவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு கால்சியம் சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது கால்சியம் எலும்பு முறிவு மாதிரியான ஏதாவது ஒரு நிகழ்வு ஏற்படலாம். அதனால மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல பார்த்து போகணும். ஸோ அந்த குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் இவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள். ஆனா அனுபவத்தினால் வாழ்க்கையில பிற்பகுதியை மிகச்சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பினை பெற்றவர்கள் அந்த நட்சத்திரக்காரர்கள். கந்தர் சஷ்டி கவசம் கேட்பது, அதனை ஜெபிப்பது இவர்களுக்கு நல்ல வாழ்க்கையினை அமைத்துக் கொடுக்கும். கிருத்திகை நட்சத்திர நாள் விரதம் இருப்பது இவர்களுக்கு சிறப்பு. இவர்களை பொறுத்தவரை இந்த பிறவியில் இவர்கள் என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கின்ற பொழுது நிலம் சம்பந்தமான தோஷங்களை இவர்கள் ஏதும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. அதாவது சகோதரர்கிட்ட அந்த சொத்து பிரிக்கிறதுனால வரக்கூடிய நில சம்பந்தமான பிரச்சனைகளை தனக்கு சாதகமாக கொண்டு அந்த பாவங்களை இவர்கள் சேர்த்துக் கொள்ளக்கூடாது. விவசாய நிலங்களை எக்காரணம் மட்டும் பிளாட் போட்டு விற்கிறதுக்கோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இவர்கள் முன்னிருந்து செய்து தரக்கூடாது. அதே போல கட்டுமான துறையில் இருப்பவர்கள் சரியான அமைப்பு இல்லாம வீட்டை தன்னுடைய சுய லாபத்திற்காக சரியில்லாத அமைப்புல பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த மாதிரியான தோஷங்களை சம்பாதித்துக் கொள்ளுதல் கூடாது. மருத்துவ துறையில் எந்த விதமான பாவங்களை சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. காவல்துறை சார்ந்து எந்த விதமான பாவங்களையும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. அக்னி சார்ந்து எந்த விதமான பாவங்களையும் இவர்கள் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது. இவற்றையெல்லாம் இவர்கள் தவிர்த்தால் முற்பிறவியினுடைய பாவங்களை குறைத்து இப்பிறவியில் நல்ல பலன்களை பெற்று சிறப்பான வாழ்வினை வாழலாம். வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.